ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, நீ விரும்பியவர், நீ உயிராக நேசித்தவர் இப்பொழுது உன்னை தேடி வரப்போகின்றார். அவர் இப்பொழுது ஒரு முடிவு எடுத்து விட்டார் தங்கமே. இனி நீ என்ன சொன்னாலும் அவர் செய்யும் மனநிலைமைக்கு வந்துவிட்டார். இனி நீதான் அவர் உயிர் என்றும் நீயே கதி என்றும் உன்னை தேடி உன்னை சுற்றி வரப்போகின்றார் தங்கமே. அகிலத்தின் ரூபமாய் அகண்டத்தின் பேரொளியாய் உன் அப்பா நான் இருக்கின்றேன். என் குழந்தையான உன்னை நிச்சயம் நான் நல்வழித்தான் படுத்துவேன். நீ என்ன நினைக்கின்றாயோ, நீ என்ன என்னிடம் வேண்டிக் கொண்டாயோ அவை அனைத்தையும் நான் உனக்கு இப்பொழுது நடத்தி வைக்கப் போகின்றேன் தங்கமே. உனது கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலும் அதை நான் நிறைவேற்றியே தருவேன். உன்னுடைய கர்ம வினைகள் அனைத்தும் உன்னை விட்டு விலகப் போகின்றது. இனி உன்னுடைய வாழ்க்கையில் நீ விரும்பியவருடன் கொடிகட்டி பறக்கப் போகின்றாய். வாழ்க்கையில் நிம்மதி, வெற்றி, சந்தோஷம் என எல்லாம் உனக்கு இனிமேல் தென்றலாய் வந்து சிலிர்க்க வைக்கப் போகின்றது. ஒரு நாள் காலம் வரும் என காத்திருந்த உன் பொறுமையும் நம்பிக்கையும் இனி உனக்காக எல்லாம் வரிசையாய் வந்து வெற்றியை குவிக்கப் போகின்றது தங்கமே. நீ உலக வாழ்க்கையில் ஜெயிக்கப் போகின்றாய். நீ எதற்காகவும் பயப்பட தேவையில்லை. உன்னில் நிச்சயம் வெற்றி என்ற தீபத்தை உன் அப்பா நான் ஏற்றுவேன். உன்னையும் உன் குடும்பத்தையும் காப்பதே என்னுடைய தலையாய கடமை. நீ விரும்பியவர் இப்பொழுது நீயே கதி என்று உன்னை சுற்றி வரப்போகின்றார். அவர் வருகையில் அவருடன் நன்றாக பேசு தங்கமே, எல்லாம் சரியாகிவிடும். நிரந்தரமில்லாத இந்த உலகத்தில் கோபம், வெறுப்பு எல்லாம் எதற்கு தங்கமே? அன்பாக பேசு, அன்பாக நடந்து கொள், எல்லாம் ஒரு நாள் மாறும். நிச்சயம் உனக்கான காலம் கூடிய விரைவில் வரும். உன் அம்மாவாக அப்பாவாக நான் உன்னை பார்த்து கொள்கின்றேன். உன்னை சுமந்து நான் அரவணைப்பேன். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை.